Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு லஞ்ச் பண்ணியிருக்கேன். அதை வந்து சாப்பிட்டுட்டு blackberry தான் பறிக்க போகிறோம். நீங்களும் என் கூட வாங்க. நம்ம இன்றைக்கி பூரா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். காண்டினென்டல் ஃபுட்டு வீட்டில் செய்து சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதனால் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துடலான்னு சால்மன் ஃபிஷ்ஷை வந்து உப்பு பெப்பர்லாம் போட்டு கிரில்ல வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒயிட் சாஸ் பண்ணி ஊற்றிருந்தேங்க. இது கூட கார்லிக் பிரெட், ஹேஷ் ப்ரௌன் வச்சுட்டு மிக்ஸ்டு வெஜ்ஜை வந்து பட்டர், உப்பு பெப்பர்லாம் போட்டு அழகாக வதக்கி வச்சுருந்தேங்க. செமையாக இருந்துச்சு லஞ்சு. லஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ blackberry பறிக்க போகலாம் வாங்க. என்னங்க blackberry பறிக்கிறதுக்கு ட்ராலியோடி கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து இந்தியன் ஷாப்பில் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சுங்க. போகிற வழியில தான் blackberryலாம் இருக்கும். அதனால் ரெண்டு வேலையும் ஒரே நேரத்தில் முடிக்கலான்னு கிளம்பியாச்சு. நம்ம ஊர்லலாம் வேலி ஓரத்தில் கோவக்காய் காய்ச்சி கிடக்கும்லாங்க, அதே மாதிரி தான் இங்கே வேலி பூரா blackberry. இந்த வேலி பூரா இருக்கிறது எல்லாம் blackberry தான். பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், பறித்து காட்டுறேன். இப்போ தான் சிலது வந்து பழுக்க ஆரம்பிச்சிருக்கு, சிலது பழுக்காமையும் இருக்குது. இது வந்து பழுத்த blackberry. ரோட்டில் வந்து நடந்து போகும்போது நிறைய இடத்துல வந்து blackberry பார்க்கலாம். இது வந்து ஒரு காட்டு செடி மாதிரி தான் வளர்ந்துருக்கும். ஃபுல்லாக முள் இருக்குங்க. அதனால் பழம் பறிக்கும்போது பார்த்து தான் பறிக்கணும். Blackberry பறிச்சுட்டே அப்படியே நடந்து வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள டவுன் சென்டருக்கு வந்தாச்சுங்க. இங்கே உள்ள டவுன் சென்டர்னால் என்னதுன்னா super market, pharmacy, beauty parlour, library எல்லாமே ஒரே இடத்துல இருக்குங்க. அனைத்து பொருட்களும் வாங்க ஒரே சிறந்த இடம்ங்கிற மாதிரி டவுன் சென்டரில் வந்து எல்லா பொருளும் கிடைக்கும். நம்ம வந்து இப்போ வந்து இந்தியன் ஷாப்க்கு வந்தாச்சு. இதுதான் நான் போகக்கூடிய இந்தியன் ஷாப். கடை வந்து நல்ல பெருசாகவே இருக்குங்க. இந்தியாவில் உள்ள நம்மளுக்கு என்ன எல்லாம் வேணுமோ எல்லாம் கிடைக்கும். இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கருவேப்பிலெல்லாம் கிடைக்காதுங்க. அதே மாதிரி அரிசியும் பாஸ்மதி அரிசி மட்டும் தான் வச்சுருப்பாங்க. நம்ம ரெகுலராக சாப்பிட்ற அரிசிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. அதனால் அரிசிலாம் வாங்குறதுக்காக இந்தியன் ஷாப்புக்கு வந்தேன். இந்தியன் ஷாப்பில் வந்து கேரளா அரிசி, ஆந்திரா அரிசி எல்லாமே நல்ல வெரைட்டியாக கிடைக்குங்க. அதே மாதிரி காய்கறியும் பாவக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய்லாம் இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்காதுங்க. அதனால் இந்தியன் ஷாப்பில் தான் வந்து நம்மளுக்குள்ள நாட்டுக்காயெலாம் இங்கே தான் வாங்க வேண்டியிருக்கும். இந்தியன் ஷாப்பில் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேங்க. கொஞ்சம் ஸ்டேஷ்னரி வாங்க வேண்டி இருந்துச்சு. ஒரு செக்ஷனில் பார்த்தா குட்டி ஏர் ஃப்ரையர் இருந்துச்சுங்க. பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. நான் வாங்க போனது என்னவோ ஸ்டேஷ்னரி ஐட்டம் தாங்க. அதை தவிர எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். நான் எப்போ எந்த கடைக்கு போனாலும் வாங்க போகிறது தவிர எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வேடிக்கை பார்ப்பேங்க. அப்புறம் ஐயையோ டைம் ஆகிட்டு நம்ம வாங்க வேண்டிய ஜாமான்லாம் வாங்கணுமேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வாங்கிட்டு வருவேங்க. நீங்கள் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த அவசரத்தில் வந்து சில நேரம் என்ன வாங்க போனோங்கிறதே மறந்து போயிடும். அப்படியே கடையை ஒரு ரவுண்ட் அடித்ததில் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கியாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் பே பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்கின ஜாமான் எல்லாம் ஸ்கேன் பண்ணி பே பண்ணியாச்சுங்க. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.